வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு வெண்டைக்காயை வச்சு சிம்பிளான ஒரு சூப்பரான சைடிஷ் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. வெண்டைக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு போட்டு நல்லா பொரியல் ஆக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெண்டைக்காய் வந்து வதக்கும். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போடணும், மேலால் போட்டுக்கணும். பார்த்தீங்களா, நம்ம வீட்டு செடியில் பறித்த பச்சை மிளகா, காரம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நாலு பச்சை மிளகாயை நடுவில் கீறிட்டு வெண்டைக்காயில் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், வெண்டைக்காய் வதங்கி வரும்போது கலர் மாறுது. இப்போது இந்த கலர் மாறுற டைமில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மை வந்து குறையும் மசாலா போட்டோம்னு சொன்னால். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போடுவேன். தனி மிளகாத்தூள் போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டோம்னு சொன்னால் அவ்வளோ காரம் தெரியாது. எந்த பொரியலுக்குமே நீங்கள் தனி மிளகாத்தூள் போடாமல் இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். பாருங்கள், நம்ம மசாலா போட்டு விட்ட உடனே பாருங்கள் அந்த வளவளப்பு தன்மை எதுவுமே இல்லை. அதனால் நம்ம மசாலாவை போட்டுட்டாலே இந்த வழுவழுப்பு தன்மை இருந்தாலே பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வதக்கி கொடுத்து பாருங்கள். சாம்பாருக்கு, அதுவும் முக்கியமாக லெமன் சாதம் அந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் உறவுகள். ஆனால் என்ன வதங்கையில் வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா காமிக்கிறேன்.
ஓகே உறவுகளே, சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க உறவுகளே.